வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த அமலாக்கத்துறையின் செயல்பாடு மீது மிகப்பெரிய சம்மட்டி அடி, அதாவது அவங்க வந்து போலியான குற்றச்சாட்டுகளை வைத்து போலியான வழக்குகளை புனைந்து போலியாக வந்து அந்த வழக்குகளை வந்து இழுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கிற மாதிரி 2010ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது இந்தியாவில் வந்து காமன்வெல்த் போட்டி நடத்தப்படுகிறது. அந்த காமன்வெல்த் போட்டியை வந்துட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுரேஷ் கல்மாடி அவர் வந்துட்டு பொறுப்பு குழு தலைவராக இருந்து அதை நடத்தியிருக்கிறாரு. அந்த காமன்வெல்த் போட்டிகளில் வந்து நிறைய முறைகேடு பண்ணிட்டாங்க, நிறைய ஊழல் பண்ணிட்டாங்க, கோடிக்கணக்கில் ஊழல் நடந்துச்சு அப்படின்ட்டு அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர்களாக இருந்த இப்போதைய பிரதமர் மோடி, அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்கெல்லாம் வந்து அப்போ வந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவால், மோடி, கிரண்பேடி, இவர் பாபா ராம்தேவ், இவங்க எல்லாமே ஒரு கூட்டணியாக இருந்து எப்படியாவது வந்துட்டு அண்ணா ஹசாரேயும் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியாக இருந்து காங்கிரஸ் எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், இவங்க ஆட்சியை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற தீவிரமாக செயல்பட்டு வந்தாங்க. அப்போ தொடர்ச்சியாக காங்கிரஸ் மேலே வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஊழல் குற்றச்சாட்டாக சொல்லியிருந்தாங்க. இந்த 2G ஊழல் குற்றச்சாட்டு அப்படி தான் சொன்னாங்க. இதில் பார்த்தோன்னா இப்போது காமன்வெல்த் போட்டியில் ஊழல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அது மேலே விசாரணை நடத்தி ஆகணும்னு சொன்னதுக்கப்புறம் சரின்ட்டு காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லிச்சு, ரைட்டு நீங்கள் வந்து எதிர்கட்சிகள் வந்துட்டு கோரிக்கை வைக்கிறீங்க, அப்போ அமலாக்கத்துறை இதை விசாரிக்கட்டும் அப்படின்ட்டு அமலாக்கத்துறை கையில் அதை ஒப்படைக்குது. அமலாக்கத்துறை விசாரணை பண்ணுறாங்க. 2014ஆம் ஆண்டில் வந்துட்டு இதில் ஒன்றும் ஊழல் நடக்கலை அப்படின்ட்டு அதை வந்து முடித்து வைக்கிறாங்க. ஆனால் மோடி வந்து அந்த 2014 மே மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஆட்சிக்கு வர்றாரு. 2016ஆம் ஆண்டு இந்த வழக்கை வந்து பழையபடி தூசி தட்டுறாங்க. தூசி தட்டி இதில் ஊழல் கண்டிப்பாக நடந்திருக்கு, இதை நாங்கள் வந்துட்டு நிரூபித்து அவங்கள வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்றி அவங்கள வந்து தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி அந்த விசாரணை நடக்குது. கடைசியில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2014லேருந்து 9 ஆண்டுகள் வந்து அந்த விசாரணை அமலாக்கத்துறை நடத்துது. இப்போ வந்துட்டு அமலாக்கத்துறை என்ன பண்ணிடுச்சு, இல்லைங்க அதில் எங்களால் வந்துட்டு எந்த ஊழலையும் கண்டுபிடிக்க முடியல, எங்கள்கிட்ட எந்த ஆதாரமும் எங்களுக்கு கிடைக்கல, ஆனாலும் இந்த வழக்கை தயவு செஞ்சு முடிச்சு வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி நீதிமன்றத்தில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி வந்துட்டு டெல்லி நீதிமன்றம் ஓகேன்ட்டு அந்த வழக்கை முடித்து வைத்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, ஊழல் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அது வந்து அந்த அரசாங்கத்தையே மாற்றக்கூடிய அளவில் வந்து வலிமையானதாக இருக்குது. ஏன்னா அந்த தேர்தலில் வந்து அதெல்லாம் வந்து பிரச்சாரமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த 2G ஊழல் குற்றச்சாட்டுங்கிறதையும் கூட பாருங்கள், அது சிஏஏ அறிக்கை வந்துட்டு வந்துச்சு. அந்த அறிக்கையை வச்சுட்டு உடனே இப்போது பல லட்சம் கோடி என்ன ஊழல் குற்றச்சாட்டை வச்சு அது மாதிரி அது சிபிஐ விசாரணை பண்ணிச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சிபிஐட்ட வந்து போதுமான ஆதாரங்களே இல்லை, எங்களால் நிரூபிக்க முடியல அப்படின்ட்டு வந்துட்டு அதுலேயும் வந்துட்டு அதில் சம்மந்தப்பட்ட ஆ ராசா, கனிமொழி அவங்கெல்லாம் வந்துட்டு நிரபராதி அப்படின்ட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ கூட பாருங்கள், மோடி அரசாங்கம் வந்துட்டு அதை வந்து தூசி தட்டி நாங்கள் வந்து அதை விரைவாக வந்து அதை வந்துட்டு நாங்கள் அதில் தீர்ப்பு கொண்டு வர போகிறோன்ட்டு கடந்த இந்த 2019 தேர்தல் நடந்துச்சு. அந்த டயத்தில் கூட வந்துட்டு ஒரு தீவிரம் காட்டுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போயும் வந்துட்டு அதோட அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. இப்போயும் வந்து அதை வந்துட்டு அப்பப்போ மிரட்டுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எப்போ வேணாலும் வந்து அதை கொண்டு வரோம் கொண்டு வரோன்னு. ஆக இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த அமலாக்கத்துறையாகட்டும், சிபிஐ ஆகட்டும், இதெல்லாம் வந்துட்டு ஒரு எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக மட்டுமே தான் அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியுது. இதில் புள்ளி விவரமே இருக்குங்க. கிட்டத்தட்ட 93% வழக்குகள் இந்த அமலாக்கத்துறை ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், இவங்க போடுற வழக்குகள்லாம் வந்து 93% எதிர்கட்சிகள் மீது தான் போடப்படுகிறது. அதை தாண்டி தான் வந்துட்டு வெவ்வேறு இந்த தொழிலதிபர்கள் இந்த மாதிரி வந்துட்டு கட்சி சாராதவர்கள் மேலே வந்துட்டு, ஆனால் ஆளுங்கட்சியினர் மீது வழக்கே போடப்படுறது கிடையாது. அதுபோக வந்துட்டு இவங்க இவ்வளோ தூரம் வழக்கு போடுறாங்களே, இதில் வந்து வழக்கை வந்து தொடர்ந்து நடத்தி அந்த இவங்க வந்து குற்றவாளி தான் அப்படின்ட்டு அதை நிரூபிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா வெறும் 2% தான். ஆக 98% வந்துட்டு பொய்யான போலியான குற்றச்சாட்டுகள் தான். அதை வைத்து ஆனால் அரசியல் ஆதாயம் தேடுறாங்க. எப்படி வந்து மன்மோகன் சிங் ஆட்சியை வந்துட்டு ஆட்சியில் வந்து வெளியேற்றினாங்களே, அந்த இதை பண்ணாங்க. இப்போ கூட பாருங்கள், செந்தில் பாலாஜி மேலே வந்து அமலாக்கத்துறை வந்து வழக்கு தொடுக்குது. கிட்டத்தட்ட 470 நாட்கள் போல் அவரை வந்து சிறைச்சாலைக்குள்ளே வச்சு அவரோட அரசியலை வந்து அப்படியே முடக்க பார்த்தாங்க. இப்போ வரைக்கும் வந்து அவங்க வந்து அதில் வந்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அடுத்தடுத்து வழக்கை கொண்டு வந்து அது மாதிரி ஒரு தீர்ப்பு கொண்டு, ஏன் இவ்வளோ நாள் நீடிச்சிருக்கு, 2 வருஷம் ஆயிருக்குது. அவங்க வந்துட்டு இதில் இன்னும் வந்துட்டு அவங்களால வந்துட்டு இந்த வழக்கை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு ஃபைனலாக வந்து அதுக்கான தீர்ப்பு கொண்டு வர்ற அளவுக்கு கொண்டு போக முடியல. இன்னும் நாங்கள் வந்து ஆதாரத்தை தேடிக்கிட்டு இருக்கோம், ஆதாரத்தை திரட்டிக்கிட்டு இருக்கோம், இவர் வந்து ஆதாரத்தை தேட விடாமல் வந்து முடக்கிடுவார், இவரை வெளியில் விடாதீங்க அப்படி இப்படிலாம் சொல்லி பார்த்து அவ்வளோ நாள் அவரை ஜெயிலுக்குள்ளே வச்சிருக்க வச்சாங்க. அதனால் வந்து அவரோட அரசியலை வந்து முடக்க பார்த்தாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து அவர் தான் திமுகவின் எழுச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர். அவரை ஒடுக்கணுங்கிறக்காக அவங்க பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கூட பாருங்கள், அவர் ஜாமீனில் வந்துட்டு அடுத்து அமைச்சர் ஆனார். ஐயோ அவர் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா வந்து அவர் வந்து ஏதாவது ஆட்சிக்கு எதிராக அதாவது சாட்சிகளை கலைக்கிறது இதெல்லாம் பண்ணிடுவார் அப்படின்னாங்க. அதே இது பார்த்திங்கன்னா பாஜகவில் சேர்ந்த ஊழல்வாதிகள் நிறைய பேரை வந்துட்டு அவங்க பாஜகவோட வாஷிங் மிஷின் வந்துட்டு ஊழலற்றவர்களாக ஆக்குது. அதே போல் அவங்க மேலே இருந்த அமலாக்கத்துறை வழக்கு, சிபிஐ வழக்கு எல்லாத்தையும் வந்துட்டு அப்படியே மூடி வச்சிடுறாங்க, ஏன்னா அல்லது அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிடுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவர் செந்தில் பாலாஜிக்கு அது மாதிரிலாம் நெருக்கடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பாஜகவில் வந்து சேர்ந்துருங்க, சேர்ந்துட்டோன்னா உங்களை வந்துட்டு உங்களோட வழக்குகளெல்லாம் வந்து அப்படியே நீர்த்து போக பண்ணிடுறோம் அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அவர் அதுக்கு அசரலை. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் அமைச்சர் பதவியிலேருந்து உங்களை வெளியேற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடி நீதிமன்றத்தின் மூலமாக கொடுக்க சரின்ட்டு இப்போ வந்து அமைச்சர் பதவியிலேருந்து அவர் வெளியேறி இருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்து வர்ற தேர்தலில் அவர் ஜெயிச்சு வந்தாலும் கூட அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்க விட்றாங்கன்ட்டு அமலாக்கத்துறை சொல்லுது. அமலாக்கத்துறையோட செயல்பாடு நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அவரை குறி வச்சு வந்துட்டு இவங்க செயல்படுறது வெளிப்படையாக தெரியும். இது ரகோத்தமன், அந்த முன்னாள் சிபியில் வந்துட்டு அதிகாரியாக இருந்தவர், அவர் வந்துட்டு இப்போது ஒரு தடவை பேட்டி கொடுக்குறாரு தொலைக்காட்சியில். அப்போ சொல்கிறாரு, முன்னால் இருந்த காங்கிரஸ் ஆட்சி வந்துட்டு சிபிஐ வந்து ஒரு கூண்டு கிளி மாதிரி பயன்படுத்தி இருந்துச்சு. நாங்கள் சொல்கிற நேரம் மட்டும் நீ வெளியில் வந்து நீ வந்து இந்த அவங்க மேலே வந்து புகார்களை எடுத்து அவங்க மேலே வந்து வழக்கு தொடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூண்டு கிளி மாதிரி வச்சுருந்தாங்க, அவங்கள வந்து சுதந்திரமாக விடாமல். ஆனால் பாஜக அரசு வந்து எங்களை வந்து ஏவல் நாயாக பயன்படுத்துகிறீங்க, நாங்கள் சொல்கிற மேலெல்லாம் நீ பாயணும், அவங்களாம் கடித்து கொதறணும் அப்படிங்கிற மாதிரி ஏவல் நாயாக பயன்படுத்துகிற அப்படின்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட உண்மையாக தானே இருக்குது. அமலாக்கத்துறையோட செயல்பாடும் சிபிஐயோட செயல்பாடும், அவங்க எந்தெந்த எதிர்கட்சியெல்லாம் முடக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க மேலே மட்டுமே வந்து இவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இதை பாருங்கள், முகுல் சோஸ்கி வெளிநாட்டுக்கு போனார், என்ன ஆச்சு? நிரவ் மோடி வெளிநாட்டுக்கு போனார், என்ன ஆச்சு? இந்த மாதிரி இவர் மல்லையா வெளிநாட்டுக்கு போனார், என்ன ஆச்சு? அப்பப்போ ஆனால் சொல்லுவாங்க அவங்களெல்லாம் வந்துட்டு இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து முயற்சி பண்ணுறோம் முயற்சி பண்ணுறோம். நானும் இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. அந்த நித்யானந்தா பாருங்கள், அவர் வெளிநாட்டுக்கு போனார், அவர் ஒரு கைலாசான ஒரு நாடே தொடங்கிட்டேன்னு சொல்கிறாரு, அவர் மேலே ஒன்றும் பண்ண முடியல. இந்த மாதிரி நம்ம அவங்களோட செயல்பாடுகள் முழுக்கவே வந்து நமக்கு வெளிப்படையாக தெரியுது, எதிர்கட்சிகளுக்கு எதிராக மட்டுமே தான் அவங்க செயல்படுத்தப்படுறாங்கன்னு. அதே தான் இப்போ வந்துட்டு அமலாக்கத்துறை வந்துட்டு நிரூபிச்சிருக்குது. நாங்கள் காமன்வெல்த்து இதில் வந்து ஊழல் நடந்துச்சுன்ட்டு நாங்கள் வந்து வழக்கு தொடுத்தோம், ஆனால் வந்து எங்களால் வந்து நிரூபிக்க முடியல, அதனால் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம், அவர் நிரபராதி தான் அப்படிங்கிறத வந்துட்டு இவ்வளோ நாள் கழிச்சு சொல்கிறாங்க. ஆனால் மன்மோகன் சிங் ஆட்சி மீது சொல்லப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகள்லாம் இல்லைன்னு ஆயிருமா? அதை வச்சு அவங்க அரசியல் ஆதாயம் பெற்றாங்களா, அதெல்லாம் வந்துட்டு இல்லைன்னு ஆயிருமா? ஆனால் அரசியல் ஆதாயத்தை மோடி, கெஜ்ரிவால் அவங்களாம் பெற்றாங்க. அப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து உண்மையிலே வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்கணுன்ட்டு காங்கிரஸ் தரப்பில் கேட்குறாங்களா? அது நியாயமான ஒரு கோரிக்கை தானே. கெஜ்ரிவால் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? மோடி இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை காணத்தான் இந்த அரசியல் வந்துட்டு தேர்தல் அரசியல் வந்து அதற்கு விடையாக அமைய வேண்டும். நன்றி, வணக்கம்.